ஹalleluya, ஹalleluya. உம்முடைய வேதத்தில் அதிசயங்களை ஆண்டவரே நான் பார்க்கும்படிக்கு என் கண்களை திறந்தருளும் சொல்லப்பட்ட போல ஆண்டவரே இந்த காலவேளையில ஆண்டவரே ஸ்தோத்திரம் கர்த்தாவே. ஹalleluya, ஸ்தோத்திரம் ஆண்டவரே. உம்மை துதிக்கும்படியாய் ஆண்டவரே அதிசயங்களை அற்புதங்கள் செய்கிற எங்கள் தேவனாய் கர்த்தாவே உம்மை துதிக்கிறோம். ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். ஹalleluya. பன்னிரண்டு மாதம் முழுவதும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் வருஷத்துல பன்னிரண்டு மாதம் முழுவதும் எண்ணி முடியாத அதிசயங்களை செய்ய போகிறவரே உம்மை துதிக்கிறோம். ஹalleluya, ஹalleluya. ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் ஆண்டவரே. உம்மை நன்றியோடு உம்மை துதிக்கிறோம். ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் ஆண்டவரே. ஹalleluya. எண்ணி முடியாத அதிசயங்கள் என் வாழ்வில் செய்பவரே, எண்ணி முடியாத அற்புதங்கள் என் வாழ்வில் செய்பவரே, எண்ணி முடியாத அதிசயங்கள் என் வாழ்வில் செய்பவரே, எண்ணி முடியாத அற்புதங்கள் என் வாழ்வில் செய்பவரே. கோடி கோடி நன்றி சொன்னாலோ உமக்கது ஈடாகுமோ? கோடி கோடி நன்றி சொன்னாலோ என் வாழ்நாள் ஈடாகுமோ? கோடி கோடி நன்றி சொன்னாலோ உமக்கது ஈடாகுமோ? கோடி கோடி நன்றி சொன்னாலோ என் வாழ்நாள் ஈடாகுமோ? ஏற்ற வேளையில் உம் தந்து என்னை சோர்ந்திடாமல் காத்ததை எண்ணி பாடுவே. சோர்ந்திட்ட வேளையில் கிருபைகள் தந்து என்னை விழுந்திடாமல் சுமந்ததை போற்றி பாடுவே. ஏற்ற வேளையில் உம் ஆசீர்வாதம் தந்து என்னை சோர்ந்திடாமல் காத்ததை எண்ணி பாடுவே. சோர்ந்திட்ட வேளையில் கிருபைகள் தந்து என்னை விழுந்திடாமல் சுமந்ததை போற்றி பாடுவே. இடைவிடாமல் காத்தீரையா, உம் வார்த்தைகளால் நடத்தினீரையா. இடைவிடாமல் காத்தீரையா, உம் வார்த்தைகளால் நடத்தினீரையா. கோடி கோடி நன்றி சொன்னாலோ உமக்கது ஈடாகுமோ?
கோடி கோடி நன்றி சொன்னாலோ என் வாழ்நாள் ஈடாகுமோ? ஆராதிப்பேன் அதிகாலையில் பரிசுத்தரே உம் பாதத்தில், ஆராதிப்பேன் அதிகாலையில் பரிசுத்தரே உம் பாதத்தில். கோடி கோடி நன்றி சொன்னாலோ உமக்கது ஈடாகுமோ? கோடி கோடி நன்றி சொன்னாலோ என் வாழ்நாள் ஈடாகுமோ? ஆமென். ஆண்டவரே, எங்க வாழ்க்கையில எண்ணி முடியாத அதிசயங்களையும் எண்ணி முடியாத அற்புதங்களையும் செய்ய போகிறவரே, நாங்கள் உம்மை துதிக்கிறோம் ஆண்டவரே. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. உம்மை ஆராதிக்கிறோம் ஆண்டவரே. தண்ணீரை திராட்சரசமாக மாற்றின எங்கள் இயேசுவே, மரித்தோரை உயிரோடு எழும்ப செய்த எங்கள் இயேசுவே, ஹல்லேலூயா, அற்புதங்களை அடையாளங்கள் செய்த எங்கள் இயேசுவே, நாங்கள் உம்மை ஆராதிக்கிறோம் ஆண்டவரே. ஹல்லேலூயா, ஆமென் ஆண்டவரே. ஆண்டவரே, இந்த பிப்ரவரி ஆண்டவரே ஆறாவது மாதத்துல ஆண்டவரே ஸ்தோத்திரம் கர்த்தாவே, இந்த மாதம் முழுவதும் எங்க வாழ்க்கையில அற்புதங்களையும் அதிசயங்களையும் செய்ய போகிற நல்ல ஆண்டவரே ஸ்தோத்திர கிருபைகளுக்காக உம்மை துதிக்கிறோம் ஆண்டவரே. இந்த கால வேளையில ஆண்டவரே உம்முடைய அளவில்லாத கிருபைகளால் சாயலாளங்களை நிரப்பி கர்த்தாவே. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. உம்முடைய வல்லமையால் நிரப்புவதற்காக நன்றி தகப்பனே. ஆண்டவரே, அதிசயங்களை அற்புதங்களையும் ஊழியத்திலே குடும்பத்திலே ஆண்டவரே எங்க தேசத்துக்குள்ளே செய்ய போகிறவரே நாங்கள் உம்மை துதிக்கிறோம் ஆண்டவரே. மீதியான வேலையை ஆசீர்வதிங்க, செய்து கொடுக்க போகிற குடும்பங்களை அன்னை ஆசீர்வதியும் பலப்படுத்தும் ஆண்டவரே. ஜெபங்களை நடத்துகிற ஆண்டவரே ஒவ்வொருவரையும் ஆண்டவரே அதை ஆர்கனைஸ் பண்ணி நடத்துகிற ஒவ்வொருவரையும் பலப்படுத்துங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபங்களை ஆமென்.
ஆமென், ஆமென். ஸ்தோத்திரம். கர்த்தர் நம்மோடு இருக்கிறார். அதுக்காக கர்த்தரை ஸ்தோத்தரிப்போம்.
சோத்திரம் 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 சோத்திரம்.
ஸ்தோத்திரம். சென்னையிலிருந்து பாஸ்டர் ஜேம்ஸ் கிருஷ்ணன் அவர்கள் தேவ செய்தி கொடுப்பாரு.
கர்த்தருடைய பரிசுத்த நாம ஸ்தோத்திரம். இந்த காலவேளையிலே உங்களை இந்த நிகழ்ச்சி மூலமாக சந்திப்பதற்காக ஆண்டவருக்கு நன்றி. இந்த நாளிலே நம்ம வந்து தியானத்துக்காக ரெண்டு சாமுவேல் மூன்றாம் அதிகாரம் முதல் வசனத்தையும் ஐந்தாம் அதிகாரம் பத்தாவது வசனத்தையும் நம்ம கவனிப்போமானால், தாவீது ராஜா வந்து வர வர பலத்தான், நாளுக்கு நாள் விருத்தி அடைந்தான் என்று அந்த ரெண்டு வசனங்களும் சொல்லுது.
வர வர பலத்தான், நாளுக்கு நாள் விருத்தி அடைந்தான். இது வந்து ஸ்டெப் பை ஸ்டெப்பா இன்க்ரீஸ் ஆகிறத காண்பிக்கிறது. ஆண்டவர் பொதுவாகவே வந்து ஒரு மேஜிக் போல உயர்த்தாமல் நம்ம எல்லாரையுமே அவர் படிப்படியாக ஆசீர்வதிக்கிறது தான் வழக்கமாக இருக்கிறது, அநேக பக்தர்களுடைய அனுபவமாக இருக்கிறது. இந்த நாளிலே நான் வேதத்திலே சொல்லப்பட்ட படிப்படியான ஆசீர்வாதங்களை நான் நம்ம எல்லாருமே கவனிக்கலாம். நான் சொல்ல போகிற காரியங்கள் எல்லாமே உங்களுக்கு நல்லா தெரிந்திருக்கும். தெரியாதவைகள் அல்ல, தெரிந்தவைகளை நாம அதை நினைத்து பார்க்க போகிறோம். God step by step blessing. அதாவது சகரியா ஒன்பது பனிரெண்டுல நாம் பார்க்கும்போது ரெட்டிப்பான நன்மையை தருவேன், இன்றைக்கே தருவேன் என்று இருக்கிறது. நம்பிக்கையுடைய ஸ்திரீகளே, உங்களுக்கு ரெட்டிப்பான நன்மையை தருவேன், அதை இன்றைக்கே தருவேன் என்று சொல்றது. ரெட்டிப்பான ஆசீர்வாதம். முதல்ல ஆண்டு ஸ்டார்ட் பண்றது ரெட்டிப்பான ஆசீர்வாதம். அதை யாருடைய வாழ்க்கையில பார்க்கிறோம் அப்படின்னா எலிஷாவுடைய வாழ்க்கையிலே நம்ம பார்க்கிறோம். ரெண்டு ராஜாக்கள் ரெண்டாவது வாரத்துல எலியாவும் எலிஷாவும் அவர்கள் ஒவ்வொரு இடமாக கடந்து வருவார்கள். கில்கால், பெத்தேல், எரிகோ, யோர்தான் என்று சொல்லி கடந்து வருவார்கள். எலியா வந்து எலிஷாவை நிறுத்தி விடலான்னு பார்ப்பார். ஆனா எலிஷா நிறுத்த மாட்டார், நிக்க மாட்டார். நான் உண்மை பின்தொடர்வேன்னு சொல்லிட்டே வருவார். அப்போ கடைசியா யோர்தானை அவர் கடந்து வரும்போது, நான் இப்ப எடுத்துக்கொள்ள போறேன், உனக்கு என்னதான் வேணும்பா அப்படின்னு கேட்பார். அப்போ எலிஷா வந்து உம்மிடத்தில் உள்ள ஆவியின் வரம் எனக்கு ரெட்டிப்பாக வேணும் அப்படின்னு கேட்பார். அரிதான காரியத்தை கேட்டாய், ஆனாலும் ஆண்டவர் என்னை எடுத்துக்கொள்ளும் போது நீ காண்பாய், ஆனால் அது உனக்கு கிடைக்கும் என்று சொல்வார். அதே போல ஆண்டவர் சுழல் காற்றிலே எலியாவை எடுத்துக்கொள்ளும் போது எலிஷா பார்ப்பார். அதுக்கப்புறம் அவருடைய சால்வை அவர் மேல விழுகிறது. ரெட்டிப்பான அபிஷேகம் எலிஷாவுக்கு கிடைத்தது என்று பார்க்கிறோம். அதாவது நீங்க கூர்ந்து வேதத்தை படித்தால் எலியா வந்து தன் வாழ்க்கையில ஏழு பிரதானமான அற்புதங்களை செய்திருப்பார். எலிஷாவை படிப்பீங்களான்னா பதினான்கு அற்புதங்களை செய்வார். உண்மையிலேயே எழுத்தின்படியே எலியாவை போல, எலியாவை விட ரெண்டு மடங்கு அந்த ஆவியின் வரங்களும் வல்லமையும் அவர் வாழ்க்கையில செயல்பட்டதை நாம பார்க்க முடிகிறது. இந்த ரெட்டிப்பான ஆசீர்வாதம் அல்லது ரெட்டிப்பான அபிஷேகம் பெற்றுக்கொள்ள எலிஷாவுக்குள்ள இருந்த ஒரு உறுதியான ஒரு தீர்மானம், ஒரு வாஞ்சை, உண்மையாய் அவரை பின்பற்றினார், ஊக்கமாய் பின்தொடர்ந்தார். நாமும் கூட அப்படி செய்யும்போது கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையிலே ஆவிக்குரிய காரியங்களிலும் சரி, உலக பிரகாரமான காரியங்களிலும் சரி, கர்த்தர் நிச்சயமாய் நம்மை இரட்டிப்பாக ஆசீர்வதிப்பார். இரண்டாவது, வேதம் ஐந்து மடங்கு ஆசீர்வாதத்தை குறித்து ஆதியாகமம் நாற்பத்தி மூணு முப்பத்தி மூணுல வாசிக்க முடிகிறது. அதாவது யோசேப்பு தன்னுடைய சகோதரர்களுக்கு ஆகாரங்களை உணவுகளை பங்கிடும் போது இந்த பென்யமீன் அவனோடு உடன் பிறந்தவன், ஒரு தாய் பிள்ளைகள், பென்யமீனுக்கு ஐந்து மடங்கு அனுப்புவார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அந்த பென்யமீன் அப்படிங்கிறதுடைய ஒரு உண்மையான அர்த்தம், அந்த அந்த பேருக்கு அர்த்தம் என்னன்னு கேட்டீங்கன்னா சன் ஆஃப் ரைட் ஹேண்ட் அப்படின்னு போட்டு. சன் ஆஃப் ரைட் ஹேண்ட் அப்படின்னா ஒரு பயனுள்ள பாத்திரம்னு நம்ம எடுத்துக்கலாம். கர்த்தருக்கு நம்ம பயனுள்ள பாத்திரமாக இருக்கும்போது, கர்த்தருக்கு நீங்க உபயோகமாக காணப்படும் போது, உங்க வாழ்க்கையில கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையில ஐந்து மடங்கான ஒரு வல்லமையும் ஆசீர்வாதங்களையும் நிச்சயமாக கொடுப்பார். மற்ற சகோதரர்களை பார்க்கிலும் பென்யமீனுக்கு அனுப்பப்பட்டது ஐந்து மடங்கு இருந்தது என்று வேதம் சொல்லுகிறது. மூன்றாவது பாருங்க, உங்களுக்கு நல்லா தெரியும், தானியேலின் புஸ்தகம் முதலாம் அதிகாரம் இருபதாவது வசனத்திலே தானியேலும் அவருடைய நண்பர்களும் பாபிலோனிலுடைய மற்ற மாணவர்களை பார்க்கிலும் இளைஞர்களை பார்க்கிலும் பத்து மடங்கு சமர்த்தர்களாக காணப்பட்டார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. பத்து மடங்கு மேன்மையாக ஆண்டவர் வைத்தார். பத்து மடங்கு அதிகமான ஞானத்தை வைத்தார், கிருபையை வைத்தார். தானியேல் அவருடைய நண்பர்களும் இந்த பத்து மடங்கு கடவுளுடைய சப அதிக அந்த ஃபேவரை பெற்றுக்கொள்வதற்கு, ஞானத்தை பெற்றுக்கொள்வதற்கு காரணமா இருந்த காரியங்கள் என்னன்னு கேட்டீங்கன்னா, ராஜாவின் போஜனத்தால் நாம தீட்டுப்படக்கூடாது அப்படின்ட்டு அந்த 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 ஹோலினஸ் அவங்க ஒரு வைராக்கியம் அதை வந்து தீர்மானித்தார்கள். ராஜாவின் போஜனத்தை தள்ளிட்டு சாதாரண மரக்கறிகளை சாப்பிட்டார்கள் என்று வேதம் சொல்கிறது. கர்த்தருக்கு அடுத்த ஒரு வைராக்கியம், தன்னை தீட்டுப்படுத்தக்கூடாது என்கிற ஒரு தீர்மானம் அவர்களுக்கு இளமையிலேயே ஆண்டவரைக்கு பிரியமாய் நடந்து கொள்ள வேண்டும் என்ற ஒரு தீர்மானமும் வாஞ்சையும் இருந்தபடினாலே பாபிலோனியருடைய மற்ற இளைஞர்களை பார்க்கலும் இவர்களை ஆண்டவர் வந்து பத்து மடங்கு மேன்மையாக காண்பித்தார். உண்மையிலேயே அவர்கள் வாழ்ந்த காலங்களிலே அந்த சிறை கைதிகளா போயிருந்தாலும் பாபிலோனிலே மேன்மையான ஸ்தானத்திலே இருந்ததாக பார்க்கிறோம். சாத்ராக், மேசாக், ஆபேத்தும் சரி, தானியேலும் சரி, தானியேல் ராஜாவுக்கு அடுத்த ஸ்தானத்திலும் மற்றவர்கள் எல்லாம் தானியேலோட ரெக்கமெண்ட் பேரிலே ஆண்டவர் அவர்களை மேன்மையாக வைத்திருந்தார் என்று சொல்லப்பட்டது. பத்து மடங்கு ஆசீர்வாதம் நம்முடைய பரிசுத்தத்திலே இருக்கிறது, நம்முடைய தீர்மானங்களிலே இருக்கிறது. தேவனுக்காக வாழ வேண்டும் என்ற நம்ம எடுக்கிற அந்த முடிவிலே தீர்மானத்திலே காணப்படுகிறது. அடுத்தால நீங்க பாத்தீங்கன்னா நூறு மடங்கு ஆசீர்வாதத்தை குறித்து வேதம் சொல்லுகிறது. ஆதியாகமம் இருபத்தி ஆறு பனிரெண்டு. நல்ல தெரியும், ஈசாக்கு அந்த தேசத்திலே விதை விதைத்தான், கர்த்தர் அதை ஆசீர்வதித்ததினால் அவர் நூறு மடங்கு அவருக்கு அறுவடை கிடைத்தது என்று சொல்லப்பட்டிருக்கு. ஈசாக்குக்கு ஆண்டவர் நூறு மடங்கு பஞ்சமான தேசத்திலே மழை இல்லாத சூழ்நிலையிலே ஈசாக்கு ஆண்டவர் நூறு மடங்கு ஆசீர்வதிக்கிறார். சத்துருக்கள் கூட வந்து நீர் கர்த்தராலே ஆசீர்வதிக்கப்பட்டவராமே என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அந்த இடத்துல தானே ஈசாக்கும் வர வர பலத்தான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது, விருத்தி அடைந்தான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஈசாக்கை தேவன் பஞ்சமான தேசத்திலே சத்துருக்களுக்கு முன்பாக அவ்விதமாக அவர் நூறு மடங்கு ஆசீர்வதிப்பதற்கு இரண்டு பிரதானமான காரியங்கள் ஈசாக்குடைய வாழ்க்கையில காணப்படும். ஒண்ணு வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா, ஈசாக்கு அந்த நேரத்துல எகிப்து போனவனு மனதா இருப்பார். ஆண்டவர் சொல்லுவாங்க, நீ அங்க போக வேண்டாம், நான் காண்பிக்கிற சொல்லுகிற இந்த தேசத்திலே நீர் இரு அப்படின்னு சொல்லுவார். கேரார் அப்படிங்கிற இடத்திலேயே அவர் அங்க தரித்திருவார். ஆண்டவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிவார். எகிப்துக்கு போக மனதா இருந்த போது ஆண்டவர் நீ போக வேண்டாம்னு சொன்ன போது உடனே கீழ்ப்படிந்து தேவன் காண்பித்த இடத்துல, தேவன் அனுமதித்த இடத்திலே அவர் இருந்தார். நம்முடைய வாழ்க்கையிலே கர்த்தர் நம்மை நூறு மடங்கு ஆசீர்வதிப்பதற்கு நாமும் பூரணமாய் கர்த்தருக்கு கீழ்ப்படிய வேண்டும். இரண்டாவது, ஈசாக்குடைய வாழ்க்கையிலே ஒரு விட்டு கொடுக்கிற தன்மை. இவங்க துறவு தோன்றாங்க, சத்துருக்கள் வந்து மூடுறாங்க, இப்படி ரெண்டு மூன்று முறை நடக்கிறது. எதுலையுமே அவர் வந்து வாக்குவாதம் பண்ணல. எங்க தகப்பனாருடைய துறவத்தை நான் தோன்றினேன் என்று அவர்களோடு கூட எந்த ஒரு வாக்குவாதமும் பண்ணல. அவர் அப்படியே விட்டு கொடுத்து விட்டு கொடுத்து விலகி தான் போனார்.
விட்டு கொடுக்கிறவர் யாரும் கெட்டு போவதில்லைன்னு சொல்லுவாங்க. அவர் எதிர்த்து நிற்கவில்லை, தீமைக்கு எதிர்த்து நிற்கவில்லை, சகித்து கொண்டார், பொறுத்து கொண்டார். நஷ்டமானாலும் பரவாயில்ல என்று அவர் விலகி சென்றார். அது நிமித்தம் கர்த்தர் ஈசாக்கை எதிராளிகளுக்கு முன்பாக அவள் எல்லாரும் பயந்து இவரோடு உடன்படிக்கை பண்ண வரும் அளவுக்கு தேவன் அவரை நூறு மடங்கு ஆசீர்வதித்தார் என்று வேதம் சொல்லுகிறது. நல்லா கவனிங்க, ரெண்டு மடங்கு, ஐந்து மடங்கு, பத்து மடங்கு, நூறு மடங்கு. அடுத்த வேதம் சொல்லுது, உபாகமம் முதலாவது அதிகாரம் பதினோராவது வசனத்திலே, நீங்கள் இப்பொழுது இருக்கிறதை பார்க்கலும் ஆயிரம் மடங்கு உங்களை உங்கள் பிதாக்கள் தேவனாகிய கர்த்தர் உங்களுக்கு சொல்லியபடியே ஆசீர்வதிப்பாராக என்று மோசே இஸ்ரவேல் ஜனங்களை ஆசீர்வதிப்பார். இது வந்து ஆயிரம் மடங்கு ஆசீர்வாதம். இந்த ஆயிரம் மடங்கு ஆசீர்வாதம் இஸ்ரவேலருக்கு ஆண்டவர் தம்முடைய தயவுள்ள சித்தப்படி சொல்லுகிறார். எகிப்துல அடிமைகளாய் இருந்து பெருமூச்சு விட்டிருந்தவங்களை பாலும் தேனும் ஓடுகிற கானான் தேசத்துக்கு, செழிப்பான இடத்துக்கு அவர் கொண்டு போகிறதை குறித்தும், நீங்க அங்கே ஆயிரம் மடங்கு மேன்மையாக இருப்பீர்கள், ஆசீர்வதிக்கப்படுவீர்கள் என்பதை குறித்தும் அவர் சொல்றார். புதிய ஏற்பாட்டுல கூட இதுக்கு ஒப்பான ஒரு உதாரணம் என்ன தெரியுமா? ஆண்டவர் அந்த சிறு பையன்கிட்டிருந்து வாங்கின ஐந்து அப்பங்களை அதை ஆசீர்வதித்ததுனாலே ஐயாயிரம் பேர் சாப்பிட்டார்கள் சொல்லப்படுறது. ஐயாயிரம் பேர் சாப்பிட்டு எல்லாரும் சாப்பிட்ட போது மீதியாக பனிரெண்டு கூடைகளை எடுத்தார்கள். நாமும் கூட கர்த்தருக்கு கொஞ்சம் கொடுத்தாலும் போதும், நாம கொடுக்கிறது மூலமாக நம்மை ஆயிரம் ஆயிரமா கர்த்தர் ஆசீர்வதிப்பார். திருச்சபை ஊழியங்களுக்கானாலும் சரி, மிஷினரி பணிகளுக்கானாலும் சரி, நம்முடைய ஒரு வருமானத்தில் ஒரு பகுதியை நாம பிரித்து அதை நிறுத்தாம கடைசி மட்டும் உற்சாகமா கொடுக்கும்போது தேவன் சிறுக விதைக்கிறவன் சிறுக அறுப்பான், பெருக விதைக்கிறவன் பெருக அறுப்பான் என்று இருக்கிறபடி ஆண்டவர் நம்மை ஆயிரம் மடங்கு ஆசீர்வதிப்பார். அடுத்து பாருங்க, ஆறாவது குறிப்பாக சங்கீதம் நூத்தி நாற்பத்தி நாலாவது அதிகாரம் பதிமூன்றாவது வசனத்துல, எங்கள் களஞ்சியங்களை ஆண்டவர் சகலவித வஸ்துகளாலும் நிரம்பத்தக்கதாக அதை ஆசீர்வதிப்பார். எங்கள் கிராமங்களில் எங்கள் ஆடுகள் ஆயிரம் பதினாயிரமாக பெருகும் அப்படின்னு ஒரு வசனம் இருக்கு நூத்தி நாற்பத்தி நாலாவது சங்கீதத்துல.
எங்கள் களஞ்சியங்கள் பூரணமா நிரம்பும், எங்கள் ஆடு மாடுகள் ஆயிரம் ஆயிரமா பெருகும் அப்படின்னு சொல்லப்படும். இங்க பாத்தீங்கன்னா ஆயிரம் பதினாயிரம் என்று சொல்லப்படும். பதினாயிரம் மடங்கு, டென் தௌசண்ட் போடும், பதினாயிரம் மடங்கு ஆண்டவர் வந்து தம்முடைய ஜனங்களை பத்தாயிரம் மடங்கு ஆசீர்வதிக்கிறார். நான் சும்மா யோசிச்சு பார்த்தேன், இதுக்கு என்ன காரணம் பத்தாயிரம் மடங்கு அவங்க கர்த்தர் அவங்கள ஆசீர்வதிக்கிறதுக்கு அப்படின்னு பார்த்தா முதல் வசனம் சொல்லுது, எங்கள் கைகளை போருக்கும் எங்கள் விரல்களை யுத்தத்துக்கும் படிப்பிக்கிற என் கன்மலையாகிய கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் என்று சொல்லப்படும். ரெண்டு வார்த்தை, போர் மற்றும் யுத்தம் என்று சொல்லப்படுது. இது ஆவிக்குரிய கண்ணோட்டத்துல நம்ம பார்ப்போமானால், நாம முழங்காலிலே திரு தேவ சமூகத்திலே நாம் யுத்தம் பண்ணுவர்களாய் காணப்பட வேண்டும். முழங்கால் யுத்தம் என்கிற வார்த்தைகளை இப்ப கிறிஸ்துவ அதிகமாக பயன்படுத்துகிறார். ஜெபத்திலே நாம் போராடி ஜெபிக்க வேண்டும். ஜனங்களின் விடுதலைக்காக, தேசத்தின் மீட்புக்காக கண்ணீரோடு கர்த்தருடைய சமூகத்திலே திறப்பிலே நிற்க வேண்டும். எசேக்கியேல் ஆண்டவர் சொல்லுவார், நீங்கள் அந்த தீர்க்கதரிசிகள் எல்லாரும் திறப்பிலே நின்னதில்லை. திறப்பிலே நின்று பிறர்க்காக ஜெபிக்கிற ஒரு நல்ல பழக்கத்தை நாம் ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும். தேசத்துக்காக, தேசத்தில் நடக்கிற காரியங்களுக்காக ஆண்டவர் தேசத்திலே தம்முடைய மீட்பை அனுப்பும்படியாக, எழுப்புதல் வரும்படியாக நம்ம தினந்தோறும் பிறருக்காக, தேசத்தின் காரியங்களுக்காக, ஜனங்களின் மீட்புக்காக திறப்பிலே நின்று யுத்த பண்ணுகிறவர்களாக, ஜெபத்திலே யுத்தம் பண்ணுகிறவர்களாக, முழங்காலில் யுத்தத்திலே நாம் தினந்தோறும் ஈடுபடுவர்களாக காணப்படுவோமானால் கர்த்தர் நம்மை பதினாயிரம் மடங்கு ஆசீர்வதிப்பார். கடைசியா ஏழாவதாக உங்களுக்கு எல்லாருக்கும் நல்ல தெரிந்த வசனம் ஆதியாகமம் இருபத்தி நான்கு அறுபது. ஆதியாகமம் இருபத்தி நான்கு அறுபதுல ரெபெக்காளை அவருடைய சகோதரர்கள் வாழ்த்தி ஆபிரகாமுடைய வேலைக்காரனோட அனுப்புவாங்க. என்ன ஒரு வார்த்தை சொல்றாங்கன்னா, எங்கள் சகோதரியே, நீ கோடா கோடியாக பெருகுவாயாக, உன் சந்ததியார் தங்கள் சத்துருக்களின் வாசலை சுதந்திரித்துக் கொள்வார்களாக என்று ஆசீர்வதிப்பார். வீட்டார் வந்து அந்த மணப்பெண்ணை ஆசீர்வதிக்கிறது தான் அந்த இடத்துல கோடா கோடி என்று சொல்லப்படுது. கோடானு கோடியா கர்த்தர் உங்களை பெருக செய்வாராக. ரெபேக்கா ஒரு வாலிப பிள்ளை.
அவளை இவர்கள் எல்லாரும் ஆசீர்வதிக்கிறார்கள், கோடா கோடியா பெருகுவாயாக. ரெபெக்காள் இடத்துல அந்த இடத்துல நம்ம கவனிக்கிற நல்ல விஷயம், நல்ல பண்பு என்னன்னு கேட்டீங்கன்னா, அந்நிய மனுஷனாகிய அந்த ஆபிரகாமுடைய வேலைக்காரனை எலியேசர் நம்ம சொல்றோம். ஆனா பைபிள்ல அந்த இடத்துல எலியேசர்ங்கிற வார்த்தையை பார்க்க முடியாது. எலியேசரா இருக்கலாம் என்று நம்ம யூகிக்கலாம். அவருக்கும் அவருடைய ஒட்டகங்களுக்கும் சலிக்காம அந்த துறவுல இறங்கி அவள் தாராளமா தண்ணி வார்த்ததாக பார்க்கிறோம். அது அவருடைய ஈகை சுபாவத்தை குறிக்கிறது. நாமும் கூட கர்த்தருக்கு கொடுக்கிறது மாத்திரம் அல்ல, தான தர்மங்களையும் செய்கிறவர்களாக நம்ம காணப்படும் போது கர்த்தர் உங்களுடைய சந்ததியை கோடா கோடியாக பெருக பண்ணுவாராக. நீங்க எழுத்துப்படியே கவனித்தா, உன் சந்ததியார் தங்கள் சத்துருக்களுடைய வாசலை சுதந்திரித்துக் கொள்வார்களாக அப்படிங்கிற வார்த்தை ஆதியாகமத்துல ரெண்டு இடத்துல வருகிறது. ஆஹ் இருபத்தி ரெண்டாம் அதிகாரத்திலே முதலாவது ஆண்டு சொல்வார், நீ என் சொல்லுக்கு கீழ்ப்பணிந்தபடினால் சொல்லிட்டு அந்த வாக்குத்தத்தத்தை கொடுப்பார். உன் சந்ததியார் தங்கள் பகைஞருடைய வாசல்களை சுதந்திரிப்பார்கள் வார்த்தை எழுத்தின்படி எங்க நிறைவேறுதுன்னா, எஸ்தர் புஸ்தகத்துல நீங்க கவனிச்சீங்கன்னா ஆமானுடைய அரமனை எஸ்தருக்கு போகும். எட்டாம் அதிகாரத்துல எஸ்தர் அதை மொர்தெகாய்க்கு கொடுப்பார். உண்மை எழுத்தின்படியே சத்துருக்களுடைய வாசலை தேவ பிள்ளைகள் சுதந்திரிப்பார். உங்க ஊழியத்துல உங்க திருச்சபைக்கு எதிராகவோ உங்களுடைய ஊழியங்களுக்கு எதிரான போராடின யாரையும் ஆண்டவர் தாழ்த்தி போடுவார். உங்கள் சத்துருக்களுடைய வாசலை நாளும் வரும், உங்கள் சத்துருக்களுடைய வாசலை நீங்கள் சுதந்திரிக்கும்படி செய்வார். அன்பானவர்களே, நான் இந்த நாளிலே தேவனுடைய படிப்படியான ஆசீர்வாதங்கள் அல்லது நியூமரிக்கல் பிளஸிங், எண்ணிக்கையிலான ஆசீர்வாதங்களை நான் யோசித்து பார்த்தோம். ரெண்டு மடங்கு ஆசீர்வாதம் எலிஷாவுக்கு, ஐந்து மடங்கு ஆசீர்வாதம் பென்யமீனுக்கு, பத்து மடங்கு ஆசீர்வாதம் தானியேலுக்கும் அவருடைய நண்பர்களுக்கும், நூறு மடங்கு ஆசீர்வாதம் ஈசாக்குக்கு, ஆயிரம் மடங்கு ஆசீர்வாதம் இஸ்ரவேலருக்கு, பதினாயிரம் மடங்கு ஆசீர்வாதம் முழங்கால் யுத்த புருஷர்களுக்கு, கோடான கோடியான ஆசீர்வாதம் தான தர்மம் செய்கிறவர்களுக்கு, அந்நியரை உபசரிக்கிறவர்களுக்கு. கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. நன்றி, மிக்க நன்றி. God bless you.
ஸ்தோத்திரம். ரைட். கர்த்தர் கொடுத்த அந்த அருமையான தேவ செய்திக்காய், கர்த்தருடைய வார்த்தைக்காய் நாம கர்த்தரை சோத்தரிப்போம்.
ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம்.
சித்திரையா அவர்கள் ஜெபம் செய்வார்.
எங்களை நேசிக்கிற நல்ல பிதாவே, இந்த அருமையான கால வேளைக்காக நன்றியோடு துதிக்கிறேன். ஸ்தோத்திரம் ஆண்டவரே. கர்த்தருடைய ஆசீர்வாதமே ஐஸ்வர்யத்தை தரும், அதோடு அது வேதனை கூட்டாருன்னு சொல்லி இந்த வார்த்தையிலே பார்க்கிறேன். ஸ்தோத்திரம் ஆண்டவரே. அந்த உலகத்தில் வாழும்போது ஆண்டு சோத்திரம் இந்த பிள்ளை அளவில்லாமல் ஆசீர்வதிக்கிற தேவனாய்க்கிட்டால் நன்றியோடு துதிக்கிறேன். ஸ்தோத்திரம். ரெண்டு மடங்காகவும் ரெண்டு மடங்காகவும் ஐந்து மடங்காகவும் ஆண்டு பத்து மடங்காகவும் நூறு மடங்காகவும் ஆயிரம் மடங்காகவும் அலையிலியா சோத்திரம் சோத்திரம் ஆண்டு கோடா கோடியாகவும் ஆண்டு சோத்திர ஆண்டு பதினாயிரம் கோடா கோடியாக அளவில்லாமல் ஆசீர்வதிக்கிற ஜீவிதவனே நன்றியோடு துதிக்கிறேன். சோத்திர ஆண்டு இந்த பிள்ளைகளுக்கு ஆண்டு அப்படிப்பட்ட அதிசயங்களை அற்புதங்களை வைத்திருக்கிற தயவுக்காக நன்றியோடு துதிக்கிற சோத்திர ஆண்டவரே. இஸ்ரவேல் ஜனங்களை அற்புதமாக வழிநடத்தும் தேவன் அவளை அளவில்லாமல் ஆசீர்வதித்த ஆண்டு சோத்திரம் இன்றைக்கும் அவளோடு இருந்த ஆண்டு அவர்களுக்கு பெரியாரங்களை செய்து தேவனாகி இருக்கிறபடியால் நன்றியோடு துதிக்கிறவர் சோத்திரம். ஆவிக்குரிய எங்களையும் ஆண்டு வேறு பிரித்து ஆண்டு மக்களாக தெரிந்து கொண்டு தயவுக்காக நன்றியோடு துதிக்கிறவர் சோத்திரம் ஆண்டு உண்மைக்காக மாத்திரமல்ல மேன்மையான காரியங்களை ஆவியிலே சுதந்திரிக்கும் போது தாய் இந்த உலகத்தில் உள்ள காரியங்களை ஆண்டு சோத்திரம் சாதாரணமாக தந்து அற்புதமாக வழிநடத்தும் தயவுக்காக நன்றியோடு துதிக்கிறவர் சோத்திரம் ஆண்டவரே. ஹல்லேலூயா. சோத்திரம் சோத்திரம். எண்ண முடியாத அற்புதங்களை ஆராய முடியாத பெரிய காரியங்களை செய்த இருந்தவரே நன்றியோடு துதிக்கிறவர் சோத்திரம். நம்முடைய கருத்தை மாத்திரம் எதிர்பார்த்த ஆண்டு மணி சமுத்திரம் காத்திருக்கும் போது அலையா சோத்திரம் சமுத்திர ஆண்டு சோத்திரம் திறப்பிலே நின்ற ஆண்டு சோத்திரம் நமக்காக ஜெபிக்கும் போது ஆண்டு சோத்திரம் ஆண்டு தேசத்தின் நன்மைக்காக ஆண்டு சோத்திரம் உலகத்தின் நன்மைக்காக ஒவ்வொருவருக்காக ஜெபிக்கின்ற போது அலையா எங்களை ஆண்டு கண்ணோக்கி பார்த்து அற்புதமாக வழிநடத்தும் தயவுக்காக நன்றியோடு துதிக்கிறவர் சோத்திரம் ஆண்டவரே. அலையா சோத்திரம் சோத்திரம். இதுபோல ஆண்டு சோத்திரம் ஆண்டு இன்னும் அநேக ஆத்மா ஆத்மாக்களை எழுப்பும்படியாக முழங்கால் யுத்தம் செய்யும்படியாக அப்பா சமத்தை காத்திருக்கத்தக்கதாக அப்பா சோத்திரம். கண்ணீரோடு விதைக்கக்கூடிய கிருபை தாருங்கப்பா சோத்திரம் ஆண்டு கம்பீரத்தோடு அறுவடை செய்யக்கூடிய ஒரு அறுவடை அன்று எங்கள் தமிழ் ஆசிரிக்கும்படியாக சோத்திரம் ஆண்டவரே. அழகியா சோத்திரம் சோத்திரம் ஆண்டு அந்த கண்ணீரின் பள்ளத்தாக்கை ஒருவர் அணுகு ஆண்டு சோத்திரம் அதை நீரோட்டியாக்கிக் கொள்ளத்தக்கதாக அற்புதங்களை எங்களுக்கு செய்யும்படியாக இருக்கிறது சோத்திரம் ஆண்டு நன்மை தெரியும் தொடர்ந்து நீர் அற்புதம் செய்தவனின் மாணவர்களாக சோத்திரம் நாமத்தை மட்டும் தொடர்ந்து மகிமைப்படுத்த ஆசீர்வாதம் எல்லா துதிகளும் எல்லாம் நேரே எடுத்துக்கொள்ளும் இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள நாமத்தில் தாழ்மை எடுக்கின்ற நல்ல பிதாவே, ஆமென்.
ஆமென். ஆமென்.